இங்கே முடவாட்டுக்கால் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ் திரும்பவும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். லாஸ்ட் மந்த் வந்து முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ் போட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிலோ இருக்குது. 50 கிலோ வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி சீவி காய வச்சு எடுத்தோம்னா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ தான் வரணும். இதில் ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. தண்ணி எல்லாம் காஞ்சி நமக்கு வந்து இது பாருங்க, இப்படி இருக்கு பாருங்க, தண்ணியாக இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் காஞ்சி நமக்கு வந்து வெறும் 4 கிலோ தான் வரும். அப்போ வந்து நான் எவ்வளோ அரைக்கணும் பாருங்க. நான் வந்து இது இருக்குதுன்னு சொல்லி போட்டோன்னே ஆர்டர்ஸ் அவ்வளோ ஆர்டர்ஸ் கொடுத்தீங்க. ஏன்னா அவ்வளோ பேருக்கு கால் வலியில மூட்டு வலியில அவ்வளோ இதில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால நிறைய ஆர்டர்ஸ் வந்துச்சு. நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன்னா வந்து நான் 10 கிலோ போட்டு அரைச்சி எடுக்கிறேன். எனக்கு 900 தான் வந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் கூட பொருளெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுக்கிறோம், 1 கிலோ தான் இருந்தது. இதை நான் எத்தனை பேருக்கு நான் கொடுக்க முடியும்? ஆனா ப்ராசஸ் பாத்தீங்கன்னா 10 நாள் வரைக்கும் ஆகுது. அதனால சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டேன். அம்மா எனக்கு செஞ்சு கொடுங்க, எனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. 70 வயசு ஆயிடுச்சு, என்னால் நடக்க முடியல, 80 வயசு ஆயிடுச்சு, கை கால்லாம் வலிக்குது, எனக்கு தயவு செய்து ரெடி பண்ணி கொடுமா நீனு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால வந்து திரும்ப வந்து இந்த முடவாட்டுக்கால் வாங்கியிருக்கிறோம். இனிமேல் நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸ்ல முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ் ரெகுலராகவே இருக்கும். இப்போ வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கோங்க. இந்த முடவாட்டுக்கால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 வகையான நோயை வந்து சரி பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த முடவாட்டுக்கால் சூப் மிக்ஸ் நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸ்ல இருக்குது. தேவைப்படுறவங்க வெப்சைட்லயே ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்க வாட்ஸ்அப்ல கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.